Hi friends, Tamil பேசும் நல்ல உள்ளங்களுக்கும் A R fashion வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கம். நான் ரியாஸ் கான். நம்ம சேனலில் Surat saree collection பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி காட்டன் sarees வந்திருக்கு. இது பியூர் காட்டன் sarees, மிக குறைந்த விலையில் உங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம். இந்த மாதிரி ப்ரைஸில் எங்கேயுமே உங்களுக்கு காட்டன் saree கிடைக்காது. நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட கேட்டு வச்சுருந்த saree இந்த வெயில் காலத்தில் டெய்லி வியர் காட்டன் sarees வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நாங்கள் காட்டன் sarees வர வச்சுருக்கோம். மொத்தம் இரநூத்தி ஐம்பது sarees இருக்குது. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி sarees நம்மகிட்ட இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய லோடு வந்திருக்கு. இப்போ எங்கள்கிட்ட யூடியூப்பில் எல்லாத்தையும் காட்ட முடியாது, குறைஞ்சபட்சம் காட்டுற முடிந்தது காட்டுறேன். ஓப்பன் பண்ணியும் காட்டுறோம் பாருங்கள். விருப்பம் உள்ளவங்க இந்த மாதிரி கலெக்ஷனை நம்மகிட்ட ஃபோன் செய்து ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரே நாளில் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். இது நம்மகிட்ட ஹோல்சேல்லையும் கிடைக்கும், ரீட்டெயில்லையும் கிடைக்கும். நம்ம WhatsApp Link கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக்கிறங்க. அங்கே நம்ம ரீட்டைல் குரூப்பும் கொடுத்துருக்கேன், ஹோல்சேல் குரூப்பும் கொடுத்துருக்கேன். எது வேணுமோ அதில் ஜாயின் செய்து நீங்கள் நம்மகிட்ட சேரீ பெற்றுக்கொள்ளலாம். என்னோடய கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கலெக்ஷன் பெரும்பாலும் நல்ல ரன்னிங் கலெக்ஷன், ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோடு இருக்குது. ஆரம்ப விலை ஒன் நைன்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Two hundred, two fifty, two eighty இந்த மாதிரி அந்தந்த வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். நிறைய கலெக்ஷன் இருக்குது, எல்லாத்தையும் எங்களால் வீடியோவில் காட்ட முடியாது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் வாங்க, வாட்ஸ்அப்பில் நான் எல்லா கலெக்ஷனையும் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் குரூப்பில் போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் அதிலேருந்து செலக்ட் செய்து எங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு எந்தெந்த கலெக்ஷன் சொன்னால் நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். Delivery charge separate plus G S T அதெல்லாம் செப்பரேட்டு. அப்புறம் ரீட்டெயிலும் இருக்குது நம்மகிட்ட. சிங்கிள் சாரீஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீஸுக்கு உங்களுக்கு ஷிப்பிங் நீங்கள் தான் பண்ணணும். ரெண்டு சேரீ மூணு சேரீயும் வாங்கிக்கலாம். அதுக்குன்னு செப்பரேட்டாக நம்மகிட்ட குரூப் இருக்குது. அந்த குரூப்லேயும் நீங்கள் கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக்கிறோங்க. நாங்கள் டெய்லி போஸ்ட் பண்ணுவோம் ரீட்டைல் sarees ப்ளஸ் ஹோல்சேல் சாரீஸும். அப்புறம் நம்மளோட கடை வந்து சென்னை வேளச்சேரியில் இருக்குது.
நேரடியாக வந்து நீங்கள் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வர்றதுக்கு முன்னாடி கால் செஞ்சுட்டு வாங்க. எங்கள்கிட்ட அந்தந்த கலெக்ஷன் இருக்கா அப்படின்னு தெரியாது. எங்களுக்கு அப்பப்போ ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கும் கலெக்ஷன். இன்றைக்கி நாங்கள் காட்டுற கலெக்ஷன் நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. நாளைக்கு அது சேல் ஆகிடலாம். அதனால் எங்கள்கிட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். அது மாதிரி நம்மகிட்ட எல்லாருமே ஹோல்சேலர்னால மொத்தமாக போயிடும். ஒவ்வொரு நாளும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் மேக்ஸிமம் கலெக்ஷன் ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறம் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரும் அதே சேரீ வேணும்னு கேட்காதீங்க. அந்த டைமில் நியூ கலெக்ஷன் எங்களுக்கு வந்திருக்கும், அதை கேளுங்க. ஓல்டு கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் வெயிட் பண்ணணும். நாங்கள் அந்த சேரீஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஆர்டர் செய்து பத்து நாளில் உங்களுக்கு வாங்கி தருவோம். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னும் மேலும் நிறைய சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது, எங்களால் வீடியோவில் போஸ்ட் பண்ண முடியாது. அதனால் வாட்ஸ்அப் லிங்க்கில் ஜாயின் செஞ்சுட்டு நம்ம குரூப்பில் வந்து நீங்கள் நாங்கள் டெய்லி போஸ்ட் பண்ணுறதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. நன்றி, வணக்கம். அப்புறம்.